கௌரவ ராமநாண அவர்கள் இந்த சந்தர்ப்பம் வழங்கியமைக்காக நன்றி இந்த வரவு செலவு திட்டம் பற்றி தான் இன்று இருக்கின்றேன் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு நான் நன்றி தெரிவிக்க வேண்டும் இது ஒரு முக்கியமான ஒரு அதாவது கிராமிய அபிவிருத்தி டிஜிட்டலைசேஷன் மற்றும் பல புதிய கண்டுபிடிப்புகளுக்கான ஒரு வரவு செலவு திட்டமாக சில விடயங்களை நான் கூற வேண்டியிருக்கும் தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் என்று இரு பிரிவின காணப்படுகின்றார்கள் இந்த தமிழ் மக்களின் அடிக்கலிலேதான் முஸ்லிம் மக்களை நாங்கள் கருதுகின்றோம் எழுபத்தி ஆறு வருடங்கள் வரலாறுகளை நாங்கள் பார்க்கின்ற போது நான் கண்டிருந்தேன் ஆளுங்கட்சியிலிருந்து சாட்டுகின்றார்கள் எதிர்க்கட்சியிலிருந்து ஆளுங்கட்சியை கூட்டம் சாட்டுகின்றார்கள் எல்லோரும் பழைய விடயங்களை கூறிக்கொண்டு முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது அதுக்கு சரியான உதாரணம் தான் இரண்டு சமூகத்துக்கும் இடைகளை தொடர்பாடல் இடைவெளி காணப்படுகின்றது வடக்கிழக்கிற மக்களுக்கு சிங்கள பேச முடியாது தென் மாநிலத்தில் உள்ள மக்களுக்கு தமிழ் பேச முடியாது தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காலப்பயங்களுக்கு பாரிய பிரச்சனைகள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலும் பல பிரச்சனை எங்களுக்கு ஏற்பட்டது துண்டு துண்டாக மக்கள் வெட்டி கொலை செய்யப்பட்டார்கள் நான் சிறு வயதில் இருக்கின்ற போது நான் புரே பரிசையில் பரிஜய தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டில் எழுதிந்தேன் அப்போது இருக்கின்ற போது ஒரு சிங்கள மனிதரைத்தானும் காண்டிருக்கவில்லை எங்களுக்கு என்பவர்கள் வெட்டி சாப்பிடக்கூடிய ஒருத்தர்கள் என்றுதான் எங்களுக்கு வறந்து கூறப்பட்டிருந்தது அதே போன்று உங்களுக்கும் சில ஊடகங்களூடாக காணப்ப காட்டப்பட்டிருக்கும் தமிழ் மக்கள் என்பவர்கள் தனது மாளிகையை வடிக்க வைத்து மனிதர்களை கொலை என்று என்றுதான் காண்பித்திருக்க முடியும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் நாங்கள் இனமும் ஒன்றாண்டு ஒன்றாண்டின் பின்னர் எங்களுக்கு புரிந்து நுழைவு ஏற்படுத்தப்பட்டிருந்தது பாராளுமன்றத்தை எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு எவ்வளவு தூரம் கட்சியாயிருந்தாலும் ஆளுங்காட்சி ஆய்ந்தாலும் பரசரமா கொள்கின்றோம் ஆனால் கிராமத்துக்கு போன போது நாங்கள் மீண்டும் இனவாதத்தை கக்குகின்றோம் யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் தை பீட்டி விஹாரை ஆஹ் காணப்படுகின்றது அதிலே சிலர் அதை உடை வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றார்கள் அது நான் கூறுகின்ற இந்த சங்கத்துக்குள் ஒரு கோயில் எந்த ஒரு பன்சலை தேவாலயம் உடைக்கப்படும் பட்சத்தில் அது இனவாதமாக உருவெடுக்கும் விடயத்தை செய்ய வேண்டாம் என்று ஜனாதிபதி அவர்களுக்கு கூறியிருந்தேன் இங்கே பார்க்கின்ற போது இந்த அரசியல்வாதிகள் பெருமளவில் காணப்பட்டிருக்கவில்லை சிலர் அங்கு சென்று தமிழ் எவ்வாறாவது பெறுவோம் என்று குறிப்பிட்டார்கள் ஆஹ் சிங்கள மக்கள்கிடம் கூறுகின்றார்கள் வந்து நாங்கள் ஒரே நாட்டில் ஒன்றாக வாழுவோம் என்று கூறுகின்றார்கள் ஆனால் இன்று பார்க்கின்ற போது ஒரு தமிழருக்கேனும் மனதிலே இரண்டை நாட்டாக பிழக்க வேண்டும் நன்றாக உடைக்க வேண்டும் எந்த ஒரு விடயங்களும் மனதில் இல்லை நான் பாராளுமன்றத்துக்கு எழுபத்தி ஏழு நாட்கள் ஆகின்றன எனக்கு கதைக்க சந்தர்ப்பம் வழங்கா விட்டாலும் எனக்கு நானும் பயங்கரவாதி போன்றே நடக்க வேண்டி வரும் ஆனால் அரசாங்கத்துக்கு நன்றி கூற விரும்புகின்ற நிவாரண ஒரு ஒரு நல்ல வரவு செலவு அனுகு அரசாங்களை சிலருக்கு நெஞ்சு வரைக்கும் சிலர் யாழ்ப்பாண லைப்ரரி தொடர்பாக பேசியிருந்தீர்கள் அந்த நூறு மில்லியன் என்பது மொத்த மொத்தல் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அது மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி பதினஞ்சு மில்லியன் அதிலே யாழ்ப்பாணம் லைப்ரரிக்கு ஒதுக்கப்பட்டது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம் பிச்சை போடுவது போன்று யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள் பரவாயில்லை அதுக்கு பிறகு உள்ளூர் வீதிகளை வடக்கு வீதிகளை நீங்கள் தருவதற்காக ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள் இந்த புத்தகம் வீட்டை கொண்டு வீடு கொண்டு சென்று வடிவாக படித்திருக்கிறேன் ஐயாயிரம் தருவதாக சொல்லி இருக்கிறீர்கள் நன்றி நாங்கள் அதுக்கு சந்தோஷப்படுகிறோம் ஆனால் டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அவை சைபர் தசம் மூன்று எட்டு வீதம் சைபர் தசம் மூன்று எட்டு வீதம் அது ஒரு பிச்சை தமிழனுக்கு போட்ட பிச்சை ஏனென்றால் உங்களுக்கே தெரியும் உள்ளூராட்சி சபை தேர்தல் வரை இருக்கிறது அது தவிர மாகாண சபை தேர்தல் இருக்கிறது ஆகவே பட்ஜெட்டிலே எதிர்கட்சியை குத்துவதற்காக நீங்கள் எங்களுடைய லைப்ரரியை பாவித்திருக்கிறதே தவிர நீங்கள் எங்களுக்கு தந்தது சைவர் தசம் சைவர் சைவர் ஏழு ஆறு வீதம் சரி அதையும் வேண்டாம் வடக்கு கிழக்கிலே இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பெரும் போர் நடந்தது அந்த போரால் நான் உட்பட எனது சமூகம் கட்டிய வீட்டை கூட இழந்துவிட்டு சென்றோம் ஆனால் வடக்கு கிழக்குக்காக நீங்கள் தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் அது மொத்தம் உங்களுடைய கபிட்டல் எக்ஸ்பென்டிஜரிலே சைவர் தசம் சைவர் ஒரு வீதம் எங்கள் வீடுகளை இடித்து எங்கள் காணிகளை பிடித்து எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்துவிட்டு நீங்கள் எங்களுக்கு போடும் பிச்சை சைவர் தசம் ஒரு ஒரு வீதம் அதாவது சைவர் தசம் ஒரு வீதம் உங்களுடைய மொத்த எக்ஸ்பென்டிஜரிலே வடக்கு கொடுத்து விட்டு நாங்கள் சொல்லுவோம் வடக்கு கொடுத்து விட்டோம் என்று என்ன ஒரு விஷயத்தை சொல்லுவிறேன் வட்டுவாகல் பாடத்தை பற்றி கைக்கிறீர்கள் ஆயுதம் மில்லியன் தந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள் அது மொத்த எக்ஸ்பென்டிச்சரில் உங்களுடைய இந்த வருடத்தின் கேபிட்டலை மட்டும் கதைக்கிறேன் ரி கரண்ட் எக்ஸ்பென்டிசரை பற்றி நான் கதைக்கவில்லை கேபிட்டல் எக்ஸ்பென்டிச்சரிலே சைவர் தசம் சைபர் ஏழு ஆறு வீதம் சைபர் தசம் சைவர் ஏழு ஆறு வீதம் அந்த பிச்சை நன்றி அந்த பிச்சைக்கு அந்த பிச்சைக்கு எங்களுக்கு நன்றி கதைப்போம் அதேமாதிரி சரி சுகாதாரத்துறை எடுத்து பார்ப்போம் சுகாதாரத்துறையிலாவது எங்களுக்கு ஏதாவது பிச்சை போட்டு இருக்கிறீர்களா என்று அந்த சுகாதாரத்துறையிலே மொத்தமாக முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பில்லியன் உங்களுடைய மொத்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆனால் அதிலே வடக்கு கிழக்கு நீங்கள் தந்திருப்பது வடக்கிலே ஒரே ஒரு ப்ரொஜெக்ட் மட்டும் தான் செய்திருக்கிறீர்கள் பி எச் எஸ் சிபி அதுக்கு நீங்கள் தந்திருப்பது எங்களுக்கு சைபர் தசம் ஆறு ஆறு வீதம் உங்களுடைய பிச்சை எந்த அளவிலே இருக்கிறது என்று இதில் பார்த்துக் கொள்ளுங்கள் அதற்கு பிறகு

அந்த பிச்சையை ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லுவார் இந்த வடக்கு மாகாணத்துக்கு பிச்சை போட்டிருக்கேன் பிச்சை எடுப்பா நாம் ஆண்டி பிச்சை அதுக்கு பிறகு போடுவா நாம் ஒரு பிச்சை இது ஒரு கேவலமான சிலையா எங்களுக்கு இது சரியான மன நான் எங்களுடைய அரசாங்கத்தின் இந்த வரவு செலவு திட்டத்தில் மிகவும் எதிர்பார்ப்போடு இருந்தவன் சரி அது வேண்டாம் பரவாயில்லை என்ன ஒன்றை சொல்லுகிறேன் யாழ்ப்பாணத்திலே இண்டஸ்ட்ரியல் பார்க் கட்டுகிறீர்களா முன்னூறு மில்லியன் மொத்தம் ஐநூறிலே மூன்று இடங்கள் அதுல முன்னூறு மில்லியன் இருக்கிறதா அது எவ்வளவு தெரியுமா மொத்த உங்கண்ட கைத்தொழிலுக்கு போட்ட அந்த மொத்த ஒன்று நாள் வீதம் நாங்கள் நாங்கள் கட்டுகிறோம் எங்களிடம் தாருங்கள் தமிழர் கட்டுகிறோம் நாங்கள் உங்களுக்கு கட்டி நாங்கள் சீமந்து செய்தோம் நாங்கள் உங்களுக்கு கிண்ணியாவில் இருந்து ஒரு வாரத்திலே கரும்பு தந்தோம் நாங்கள் உங்களுக்கு வடமான சீமந்து தந்தோம் நாங்கள் உங்களுக்கு ஆணையரவர்கள் இருந்து எல்லாவற்றையுமே தந்தோம் எங்கள் உதிரங்கள் முடுக்க எடுத்து எங்களுடைய இனத்தை அழித்து போட்டு நீங்கள் இப்போது எங்களுக்கு தருவது என்று சொல்லுவது தெரியுமா சைவர் தசம் சைவர் அளவிலால உங்களுடைய பிச்சை அந்த பிச்சை தான் உங்களுடைய பட்ஜெட் அதற்காக தான் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வேணும் என்றால் என்னது தமிழ் மண் பிழையாக போட்ட மூன்று வாக்குகளால் இன்றைக்கு ஒரு பேப்பர் கூட வாசிக்க தெரியாத எம்பி மேரை தான் கொடுத்திருக்கிறார்கள் எங்களுடைய தமிழ் மண் ஏனென்றால் அனுரகுமார சாநாயக்கு இந்த பதிமூன்றிலே எங்களுக்கு ஏதாவது செய்வார் பதிமூன்று நாங்கள் இப்போது சிங்கள மக்களுடனும் தமிழ் மக்களுடன் ஒன்றாகத்தான் வாழ ஆசைப்படுகிறோம் இன்னது மனதில் சிங்கள மக்களை ஒரு எதிரியாக நினைப்பதற்கு வந்த முதல் நாளில் இந்த இந்த ஆசனம் என்னை அவமணித்தது இன்று வரை என்ன ஒரு எதிரியாகத்தான் பார்த்தது ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் உள்ள அடிவாட்டிலே நாங்கள் தான் அவதிப்படுகிறோம் இன்று நேற்றல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு எங்களுடைய வெள்ளைக்காரருடைய ராஜ்யம் போது அவர் சிரித்து சிங்கள இனம் தமிழ் இனம் ஒன்றாக வாழாது ஏனென்றால் இவர்கள் கண்டுபெறும் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வார்கள் என்று ஆனாலும் ஒரு நம்பிக்கை உங்களுடைய பிச்சையாவது முழுமையாக பாதிக்கலாம் என்றுதான் என்னுடைய ஆசை அதன் பிறகுதான் பார்த்தேன் டிசிஜி மீட்டிங் உங்களுடைய ஜிஏ பிரதீபன் நேற்றைய தினம் அரசாங்க வாகனம் ஒன்றை கொண்டு போய் அவருடைய மகன் உடைத்திருக்கிறார் பரவாயில்லை எங்களுக்கு வாகனம் வேண்டாம் ஆனால் ஜிஏ பிரதீபன் சொல்லுகிறார் மொத்தம் ஐம்பத்தாறு மில்லியன் நீங்கள் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலே அவர் முப்பத்தி ஐந்து மில்லியனை எடுக்க போகிறார்கள் இப்போது வடக்கு கிழக்கிலே நாங்கள் என்ன தேங்காய்களை ஆவதா சரி அதுதான் சொல்லும் தான் எனக்கு ஞாபகம் வருகிறது வடக்கு கிழக்கிலே இன்று வரை எத்தனையோ வெள்ளை ஈக்கள் எத்தனையோ தென்னை மரம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் போற ஒரு தேங்காய் தேங்காய் போகிறது ஆனால் அதை நடவடிக்கை உங்களுடைய விவசாய அமைச்சரை வடக்கு பக்கம் காணவில்லை சரி அது பரவாயில்லை என்னுடைய வைத்தியர்களைப் பற்றி பார்ப்போம் ஒரு வைத்தியன் ஒரு காரொன்றை வேண்டுவதாக இருந்தால் ஐம்பதனாயிரம் ரூபாய் படி மிச்சம் பிடித்தால் அவனுக்கு நாற்பது ஆண்டுகள் சேமிக்க வேண்டியிருக்கும் இந்த நாட்டிலே அதான் எங்களுடைய சுகாதார அமைச்சர் அமைச்சரிடம் கேட்டேன் முடிந்தால் எங்களுடன் கதையுங்கள் என்று சொல்லி ஏன் எங்களுடன் கதைப்பதால் என்ன பயம் நான் எழும்பினால் மைக்கை ஓ பண்ணுகிறார்கள் எதற்காக பயப்படுகிறீர்கள் ஏனென்றால் நீங்கள் போ சொன்ன விடயங்கள் இந்த பிச்சைகளை எல்லாத்தையும் கணக்குடன் காட்டுவதற்கு எனக்கு எனக்கு என்னால் ஏலும் அதை தவிர நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று ஆனால் அனுர அரசாங்கமோ அல்லது எதிர்கட்சியில் இருக்கும் அரசாங்கம் மறுபடியும் அரசாங்கமாக அந்த பக்கம் போயிருந்தாலும் எங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு முடிக்க விருப்பமில்லை ஏனென்றால் நீங்க சொன்னீங்க பிடிஐ எடுப்பதாக இப்போது நீதியமைச்சர் கேட்கிறார் பிடிஐ ல இருப்போருடைய லிஸ்டை தாருங்கள் என்று கேவலம் எனது சகோதரர்கள் எங்களை உங்களுக்கு என்ன ஒன்றை சொல்லுறேன் மம்மிக சிங்களங்கியான கமதி நான் இல்லை சிங்களத்துக்கு ரொம்ப எங்களுடைய அண்ணன்கள் அண்ணன்மர் ஆயிரக்கணக்கானவர்கள் இருந்திருக்கின்றார்கள் அவர்கள் கீழிருந்து மேலே விழவில்லை அவர்கள் நாங்கள் அவறானவர்கள் பயங்கரவாதி என்று குறிப்பிடுகின்றீர்கள் தள்ளதாம் போங்கு குண்ட வெடிக்கவித்தவர் குற்றவாளிகள் என்று குறிப்பிடுகின்ற பயங்கரவாதிகள் ஆனால் நீங்கள் குண்டு வைத்த ரோகன விதவிதவை குற்றவாளி என்றோ பயங்கரவாதி என்று குறிப்பிடுகிறது இல்லை நாங்கள் தமிழர் என்றபடினால்தான் நீங்கள் எங்களை பயங்கரவாதிகளாக சித்தரிக்கின்றீர்கள் நான் ஒருபோதும் பாராளுமன்றத்தில் இவ்வாறு நடந்து கொள்வதற்கு விரும்பவில்லை இருந்தாலும் உங்களுடைய நடத்தை காரணமாக இந்த மாற்றங்கள் காணப்படுகின்றன அவர்கள் உங்களோடு சேர்ந்து சேர்ந்து பேசிக்கொள்கிறார்கள் அவர்கள் தமிழ் நிலத்தை வழங்குவதாக அவர்களோடு பேசிக் கொள்கின்றார்கள் நாங்கள் வேறு விதமாக நடந்து கொள்கின்றார்கள் எழுபத்தி ஏழு நாட்கள் ஆகின்றதே எனக்கு பாராளுமன்றத்தில் இன்னும் பேசுவதற்கு சந்தர்ப்பம் இதற்கு மேலதிகமாக கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் மிகவும் நல்ல ஒரு வேலை திட்டம் உங்களுக்கு கிளீன் ஸ்ரீலங்கா அது வந்து எங்களுடைய லைப்ரரி எங்களுடைய தேசிய நூலகம் அது ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகம் விபுலானந்தர் தொடக்கம் மகாத்மா காந்தி எழுதிய புத்தகங்கள் இருந்த லைப்ரரியை எரித்த உங்களுடைய இனம் எங்களுக்கு போட்ட பிச்சை ஒன்று தசம் தண்டி வீதம் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்காவில் ஒரு தமிழனும் இல்லை ஒரு முஸ்லீமும் இல்லை எங்களுக்கு தந்திருப்பது ஒன்று தசம் ரெண்டு விதமான அளவை தான் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா எங்களுக்கு தந்திருக்கிறது அதாவது மொத்த ஐயாயிரம் மில்லியனிலே எங்களுடைய லைப்ரரிக்காக நீங்கள் ஒதுக்கியது ஒன்று தசம் ரெண்டு வீதம் அதை விட பரவாயில்லை என்னொரு ஜோக்கொன்றை சொல்லுகிறேன் ஆ ரைட் உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவருடைய வீடமைப்புக்கு ஆயிரத்தி அஞ்சு மில்லியன் ஒதுக்கியதை போன்று அதே போன்று நீங்கள் எங்களுடைய உங்களை பார்த்தால் தெரியும் எங்களுடைய தீவகங்களிலே குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் எங்களுடைய சனம் இறந்து கொண்டிருக்கிறது நைனாதீவா இருக்கலாம் டெல்பா இருக்கலாம் கார் இருக்கலாம் ஆனால் திரும்பவும் சொ உங்களுடைய தெற்குக்கான தண்ணி வளங்களுக்காக அறுபத்தொள்ளாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் செலவழித்திருக்கிறீர்கள் அடிஷனலாக இருபது மில்லியன் ஒதுக்கி இருக்கிறார்கள் தண்ணிக்கு தெற்குக்கு ஆனால் வடக்கு தண்ணி இல்லை வடக்கிலே போடப்பட்ட இருனமடை குளம் இப்ப கூட காய்ந்து கொண்டுதான் இருக்கிறது உங்களுக்கு எங்களுடைய மக்களுடைய வழிகள் தெரியாது நாங்கள் உண்மையை கதைத்தால் ஜனதா விரோதி நாங்கள் உண்மையை கதைத்தால் ஆனால் கே கேம் அடிப்பவர் முழு பேரும் உங்களுக்கு நல்ல பொலிட்டீஷியன்ஸ் நாங்கள் உண்மையை கதைத்தால் அது உங்களுக்கு உணவும் அவர்களுக்கு இன பிரச்சனையை தீர்க்காமல் என்னுடைய இனந்த அழித்தை திருப்பி திரும்ப கட்டி எழுப்பாமல் நாங்கள் ஒரு போதும் நான் நினைக்கிறேன் நாங்கள் ஒரு போதும் இந்த நாட்டிலே நிலையான சமாதானத்தை கொண்டு வர முடியாது இதே சுத்தியுடன் இருக்கிறேன் இன்று நேற்று நடந்த கூட எனக்கு எண்பத்தி வீதம் வாக்குகள் இருக்கிறது இருந்து முடிந்தால் உங்கள் எம்பி ஒரு முடிந்தால் எண்பத்தி வீத வாக்குகளை பெற்றுக் கொள்ள சொல்லுங்கள் நேற்று போட்டிருந்தார்கள் எனக்கு எண்பத்தி ஏழு வீத வாக்குகள் இருக்கிறது நம்ம இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தது பா நாங்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு சண்டைத்தனத்தில் வந்திருக்கவில்லை தொண்ணூறு நாட்களில் சுயாதீனமாக கோரி நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்திருந்தேன் நான் எதிர்காலத்திலும் இருந்திருந்தால் நிறைய திருடல்கள் வெளியே வர வேண்டி வரும்